அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுக்குதரன். இப்போ நாம் காணவிருப்பது மேசராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள். எல்லாம் அவனர்களாலே அவன்தாள் வணங்கி எல்லாம் நிச்சயம் நன்மையே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொளி பார்க்கின்ற அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து பலன் பெறுங்கள். அவனர்களாலே அவன்தாள் வணங்கி மேசராசிக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். ராசி மண்டலத்தில் முதல் ராசியான மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதியாக செவ்வாய் கிரகம் இருப்பதால் எதிலும் தைரியம் துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். உங்களுக்கு அக்டோபர் மாதம் கிரக சூழ்நிலை பார்க்கும்போது உங்கள் ராசியில் 3ல் குரு, 7ல் செவ்வாய் சஞ்சரிப்பது பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை ஏற்படுத்தும் அமைப்பு என்றாலும் மாதம் முற்பாதியில் 6ல் சூரியன், 11ல் ராகு சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலன் உண்டாகும். கணவன் மனைவிடையே தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் பேச்சில் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் சற்று மந்த நிலையை சந்திக்க வேண்டி இருந்தாலும் பொருள் தேக்கம் ஏற்படாது. விற்பனை படு ஜுரம் நடக்கும். கொஞ்சம் அப்படி இப்படி சூழ்நிலை தான் சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொருளாதார பிரச்சனையும் ஒன்றும் இருக்காது. வரவு செலவுக்கு தகுந்தாப்புல செலவு பண்ணுங்க. வேலை பார்க்குறவங்க வேலையில் கொஞ்சம் ரொம்ப கவனத்துடன் செயல்படுவது நல்லது. கொஞ்சம் சின்சியராக கொஞ்சம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ தான் வந்து கொஞ்சம் ப்ரமோஷன்ஸ் மற்றபடி வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. திருமணமாகாத இளம்பெண்களுக்கு நிச்சயார்த்தம், ஆண் பெண் இருவருக்குமே நிச்சயார்த்தம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கர்ப்பஸ்திரிகளுக்கு குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கர்ப்பஸ்திரின்னு சொல்லக்கூடாது, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாததுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் வந்து உங்களுக்கு அனுக்கிரகம் புரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, எல்லாம் வல்ல இறைவனை முருகப்பெருமானை அனுதினமும் வழிபடுவது நல்லது.
வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படித்தாலே பல வினைகள் பறந்து ஓடிடும். வேல்மாறலுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்குது. உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் நீங்கள் தினசரி வணங்க வேண்டிய தெய்வம் இதுதான். கணபதியை வணங்கிட்டு நீங்கள் சரவணபவனை வணங்குறது தான் உத்தமம். ஏன்னா முக்கன் முதல்வர், எல்லாத்துக்கும் மூலவர், நம்பிக்கை நாயகன், தும்பிக்கை நாயகன் எம்பெருமான் கணபதியை வணங்கி நீங்கள் அவனாலே அவன் தாள் அருள் பெற்று வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.